பாதை எண் 57. வசனங்கள் 1-6. பிரபஞ்சத்திலும் பூமியிலும் உள்ளவை கடவுளை எல்லா குறைபாடுகளிலிருந்தும் தூய்மைப்படுத்தியது. மேலும் அவர்தான் மிக உயர்ந்தவர், மிகவும் சக்தி வாய்ந்தவர், மிகவும் மரியாதைக்குரியவர், வெல்ல முடியாதவர், அடக்குபவர், சிறந்த சட்டத்தை இயற்றுபவர், ஊழலை சிறந்தவர், அழிக்க முடியாதவர் ஆக்குபவர். பிரபஞ்சம் மற்றும் பூமியின் ஆதிக்கம் அவருக்கு மட்டுமே சொந்தமானது. உயிரை கொடுத்து உயிரை எடுக்கிறார். அவர் எல்லாவற்றிலும் மிகவும் திறமையானவர். அவர் முதல், கடைசி, யாருடைய இருப்பு புலப்படும் விஷயங்கள் மூலம் அறியப்படலாம், கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் மற்றும் அனைத்தையும் நன்கு அறிந்தவர். பிரபஞ்சத்தையும் பூமியையும் 6 நிலைகளில் உருவாக்கி மிகப்பெரிய சிம்மாசனத்தில் ஆட்சியை நிலைநாட்டியவர். பூமியில் எது ஊடுருவுகிறது, அதிலிருந்து என்ன வெளிப்படுகிறது, பிரபஞ்சத்திலிருந்து இறங்குவது மற்றும் அதற்கு மேலே செல்வதை அறிந்தவர். மேலும் நீங்கள் எங்கிருந்தாலும் அவர் உங்களுடன் இருக்கிறார். மேலும் நீங்கள் செய்வதை நன்றாக பார்ப்பவர் கடவுள். பிரபஞ்சம் மற்றும் பூமியின் ஆதிக்கம் அவருக்கு மட்டுமே சொந்தமானது. மேலும் எல்லா விஷயங்களும் கடவுளிடம் மட்டுமே திரும்பும். அவன் இரவை பகலில் நுழையச் செய்கிறான், பகலை இரவில் நுழையச் செய்கிறான். அவர் இதயங்களின் சாரத்தை நன்கு அறிந்தவர். பாதை எண் 13. வசனங்கள் 2-4. நீங்கள் பார்ப்பது போல் தூண்கள் இல்லாமல் பிரபஞ்சத்தை உயர்த்தியவர் கடவுள். பின்னர் மிகப்பெரிய சிம்மாசனத்தின் மீது தனது ஆதிக்கத்தை நிறுவினார். சூரியனையும் சந்திரனையும் அத்தகைய குணாதிசயங்களில் உருவாக்கினார். அதனால் உயிரினங்கள் பயனடைகின்றன. அவை அனைத்தும் முன்னரே தீர்மானிக்கப்பட்ட காலத்தின் முடிவில் பாய்கின்றன. அவர் விஷயத்தை ஒழுங்குபடுத்துகிறார், ஆயத்தை விரிவாக விளக்குகிறார். எனவே நீங்கள் உங்கள் இறைவனை சந்திப்பீர்கள் என்று நீங்கள் உறுதியாக நம்பலாம். மேலும் அவனே பூமியை விரித்து அதில் உறுதியான மலைகளையும் ஆறுகளையும் ஏற்படுத்தினான். மேலும் அங்குள்ள அனைத்து பழங்களிலிருந்தும் 2 துணையை உருவாக்கினார். அவன் இரவை பகலை மறைக்கச் செய்கிறான். நிச்சயமாக சிந்தனை செய்யும் மக்களுக்கு இதில் சான்றுகள், அடையாளங்கள் உள்ளன. அண்டை கண்டங்கள், திராட்சை தோட்டங்கள், பயிர்கள், பிளவுபட்ட மற்றும் பிளவுபடாத பேரிச்சம்பழங்களை ஒரே தண்ணீரில் பாய்ச்சியது அவர்தான். மேலும் அவர்களில் சிலரை அவர்களின் பழங்கள், வாசனை, சுவை ஆகியவற்றில் சிலரை விட நாம் மேன்மைப்படுத்துகிறோம். உண்மையில் தங்கள் பகுத்தறிவை பயன்படுத்தும் மக்களுக்கு இதில் சான்றுகள், அடையாளங்கள் உள்ளன.
பாதை எண் 51. வசனங்கள் 47, 48, 49, 50, 51. மற்றும் பிரபஞ்சம், நாங்கள் அதை வலிமையுடன் இறுக்கமாக உருவாக்கினோம். உண்மையில் நாம் பிரபஞ்சத்தின் திறனை விரிவுபடுத்துபவர்கள். மற்றும் பூமி, அதை நாம் தான் பரப்பினோம். எல்லாம் உருவாகி வளரக்கூடிய சூழ்நிலைகளை நாம் எவ்வளவு சிறப்பாக தயார் செய்கிறோம். மேலும் நீங்கள் சிந்தித்துப் பார்ப்பதற்காக எல்லா பொருட்களிலிருந்தும் இரு துளைகளை உருவாக்கினோம். எனவே கடவுளிடம் ஓடிவிடு, கடவுளிடம் ஓடிவிடு. நிச்சயமாக நான் உங்களுக்காக அவனிடமிருந்து வெளிப்படையாக எச்சரிப்பவன். மேலும் கடவுளுடன் வேறு தெய்வத்தை உருவாக்காதீர்கள். நிச்சயமாக நான் உங்களுக்காக அவனிடமிருந்து வெளிப்படையாக எச்சரிப்பவன்.